மிக்ஜாம் புயல் பாதிப்பு குறித்து ஆய்வு செய்த நடுவண் குழுவினர் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். மிக்ஜாம் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய நடுவண் அரசிடம் ஐந்தாயிரத்து அறுபது கோடி ரூபாயை விடுவிக்குமாறு கோரிய தமிழக அரசு சேதங்களை பார்வையிட நடுவண் குழுவை அனுப்புமாறும் கேட்டுக்கொண்டது. அதன்படி தமிழகம் வந்த தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஆலோசகர் குணால் சத்யார்த்தி தலைமையில் ஆறு பேர் கொண்ட நடுவண் குழுவினர் சென்னை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் புயல் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்தனர். பூந்தமல்லி பகுதியில் நேற்று ஆய்வு செய்த நடுவண் குழுவினர் குடிசை வீடுகளுக்கு சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். வெள்ள பாதிப்பு குறித்து புகைப்படங்கள் மற்றும் வரைபடங்களுடன் தமிழக அதிகாரிகள் அளித்த விளக்கங்களையும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இரண்டு நாள் ஆய்வினை முடித்துக்கொண்ட நடுவண் குழுவினர் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். அமைச்சர்கள், தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்க தமிழக அரசு கோரிய நிதியை பெற்றுத் தருமாறு நடுவண் குழுவிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள குடும்பங்களுக்கு வாழ்வாதாரங்களை மீட்க தேவையான உதவிகளை வழங்கவும், பல்வேறு வகையான சமூக உட்கட்டமைப்புகளை மீட்டுருவாக்கம் செய்யவும் ஒன்றிய அரசுக்கு நீங்கள் உரிய பரிந்துரை செய்து தமிழ்நாடு அரசு கோரியுள்ள தொகையை பெற்றுத்தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதனிடையே தமிழக அரசு அறிவித்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை பெறுவதற்கான அனுமதி வில்லைகள் நியாய விலைக் கடைகள் மூலம் இன்று பிற்பகல் முதல் விநியோகிக்கப்பட உள்ளன. ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் பதினேழாம் தேதி தொடங்கி வைக்கிறார்.